அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. செகண்ட் ஃப்ளோரு மேலே தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது முன்னாடி சின்னதாக வரண்டா, வரண்டாவிலேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கெலாம் ப்ரொவிஷன் இருக்குது. அப்பார்ட்மெண்ட் டைப்பில் பில்டிங்கை கட்டி சேல்ஸ் பண்ணாங்க. அதில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடும் சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி. வாங்கினவங்களுக்கு கொஞ்சம் வெளியூர் போகிறதுனால இந்த வீடை சேல்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. பதிமூணு லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியேட்டபுள் தான், கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது கிச்சனு. கிச்சனு கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. கிச்சன்லேயே சின்னதாக ஒரு பூஜை ரூமு கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. குடிக்கிற தண்ணிலாம் நல்ல ஒரு பியூர் வாட்டராகவே இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு பெரிய கடத்தூர் பக்கத்தில் அமைந்துள்ளது. இது இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு. காமனாகவும் ஒரு டாய்லெட் இருக்குது. அது இல்லாமல் பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட்டாக இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் இருக்குது. ரேட்டு பதிமூணு லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். பில்டிங்கு ஒரு ஐநூற்றி ஐம்பது சதுரடி கிட்ட இருக்குது. யூடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அன்டிவைடட் ஷேர் வந்துட்டு நூற்றி ஐம்பது சதுரடி கொடுத்துருக்காங்க. சதுரடியே இப்போ நான் பார்க்குற ஏரியாவில் மூவாயிரம் ரூபா கிட்ட போய்கிட்டு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ஒரு பில்டிங்காக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இது ஹாலு. ஹாலு ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான பில்டிங்காக இருக்குது. செகண்ட் ஃப்ளோர் மேலே தான் இப்போ நம்ம பார்க்குற பில்டிங்கும் வருது. லிஃப்ட் வசதியும் இருக்குது. பட்டா லேண்டு, அதில் இந்த பில்டிங் வருது. இது வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷனு. பெரிய கடத்தூருக்கு பக்கத்தில் தான் வருது. ஹாஸ்பிட்டல், ஸ்கூலு, காலேஜெலாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நான் பார்க்குற வீட்டிலேருந்து வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.